அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள்ளே களி கூறுகிறேன். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நாம பரிசுத்தப்படுவதாக. இந்த நாள் தியானத்திற்கென்று நேற்று தினத்தினுடைய தொடர்ச்சியை நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் வாசித்தோமே எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே தேவன் நன்மை செய்கிறதிலே எப்படி பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி 2 நாட்களாக நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாம் நாளிலே கூட நாம் தியானிப்போம். நேற்று சொன்னேன், நன்மை இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்களுக்கு செய்தார், நாம் எப்படிப்பட்டவர்களுக்கு செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் அர்ப்பணிப்போம் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்போடு கூட முடித்தோம். இந்த நாளிலே இன்னொரு பகுதியை நான் வாசிக்கிறேன். மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம், மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். மனுஷனே, நன்மை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறருக்கு செய்வதை நேற்று நான் சொன்னேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்யும்போது நன்மை கிடைக்க வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை நன்மை கிட்ட வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும், கர்த்தர் அருளும் நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல நம்மளை தாழ்த்த வேண்டும். தாழ்த்த வேண்டும். யாருக்கு முன்பாக? கர்த்தருக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். வேதத்திலே 2 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே ஒரு புருஷனை நாம் வாசிக்கிறோம், ஆசா. 14ஆம் அதிகாரம், 2 நாளாகமத்தின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கிறேன், 2ஆம் வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அவன் என்ன செய்தான்? அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து. தேவஜனமே, நாம் நம்மை தாழ்த்தும் போது முதல்ல நம்முடைய எல்லைகள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். எப்படி சுத்திகரித்தான் ஆசா? விக்கிரகங்களையும் விக்கிரக தோப்புகளையும் வெட்டினது மாத்திரமல்ல, அழித்தது மாத்திரமல்ல, கர்த்தரை தேடி கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்திற்கு கர்த்தருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதிலே அவன் ரொம்பவும் மிகவும் கருத்துள்ளவனாக இருந்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கர்த்தர் நன்மை செய்வதற்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன். நாம் நம்மை தாழ்த்துவோம், நாம் நம்மை சுத்திகரிப்போம். நாம் இப்படி சுத்திகரித்து மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் போது முதல்ல வேதத்திலே நன்மை செய்யும்படி முதல் முதல் ஒரு மனிதனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கிறேன். காயினுக்கு அந்த ஆலோசனை கொடுக்கிறார். 6ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? 7ஆம் வசனம், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்றால் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும், நாம் நம்மை சுத்திகரிக்க வேண்டும், பிறருக்கு நாம் நன்மை செய்யணும். நாம் பிறருக்கு நன்மை செய்யும் போது முதல்ல ஆண்டவர் காயினுக்கு ஆலோசனையாக விதத்திலே சொல்லுகிறார், மேன்மை கிடைக்கும் என்று சொல்லி. ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் வாழ்க்கையில கனப்படுத்த முடியவில்லை, வாழ்க்கையில கனப்படுத்தப்படுகிற அனுபவம் எனக்கு இல்லவே இல்லை, என் வாழ்க்கையில எப்போதும் நான் தாழ்ந்திருக்கிறேன், எல்லாம் இருக்கு, ஆனால் ஒரு தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு என்னை நொறுக்குகிறது, ஏதோ எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட அனுபவம் என் வாழ்க்கையில அதிகமாக இருக்கின்ற தேவ பிள்ளைகளே, ஒன்று இன்றைக்கு தீர்மானம் எடுங்க, நான் பிறருக்கு நன்மை செய்வேன், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார். நன்மை செய்தால் எனக்கு மேன்மை இல்லையோ, மேன்மை இல்லையோ, மேன்மை இல்லையோ. வேதத்துல அநேக பரிசுத்தவான்கள் நன்மை செய்து அவருடைய மேன்மையை பெற்றுக்கொண்டார்கள். நன்மை செய்து மேன்மையை பெற்றுக்கொண்டார்கள். நான் வாசிக்கிறேன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்திலே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்திலே 26ஆம் வசனத்திலிருந்து யாக்கோபு தேவனிடத்தில் ஜெபிக்கக்கூடிய அனுபவங்களை பார்க்கிறோம். வாசிக்கிறேன். அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அவர் உன் பெயர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பழைய அனுபவங்களோடு இருக்கிற வரைக்கும் நாம் நன்மை செய்ய முடியாது. இந்த இடத்துல தான் யாக்கோபுன்ற பேரை இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றுகிறார். இஸ்ரவேலாய் மாறின பின்பு 33ஆம் அதிகாரத்திலே யாக்கோபும் ஏசாவும் சந்திக்கிறார்கள். அங்க காயின் ஆபேலின் சம்பவத்துல காயினால ஆபேலுக்கு நன்மை செய்ய முடியல. 33ஆம் அதிகாரத்துல யாக்கோபு தன் சகோதரனோடு சமாதானமாக இருப்பதற்காக அவன் பிரயாசப்படுகிறான். ராம் முழுவதும் போராடி ஜெபிக்கிறான். கர்த்தர் அவனுடைய எல்லைகளில் 33ஆம் அதிகாரத்திலே சமாதானத்தை தேவன் கட்டளையிட்டார். 1 சாமுவேல் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 17 இருந்து நான் வாசிக்கிறேன். தாவீதும் சவுலும் அங்கு பேசிக்கொள்கிற காரியம் வாசிக்கிறேன். தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். ஒரு சவுல், நான் நேற்றைய தினத்தில் சொன்னால, பகைக்கிறவங்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு ஆண்டவர் வாய்ப்பு தரட்டும், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி, இப்படி தாவீதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பகைத்தவனுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. நன்மை செஞ்சிட்டான். பகைத்தவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்களேன். சவுல் சொல்லுகிறான் தாவீதை பார்த்து 18ஆம் வசனத்துல, நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய், கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை.
பகைத்தவர்களை பழி வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தும் தாவீது கொன்று போடவில்லை. பகைத்தவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை பாருங்களேன். 20ஆம் வசனம், நீ நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய் என்று, இஸ்ரவேலின் ராஜ்ய பாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்றும் அறிவேன். சவுல் தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறான். அதுக்கு முந்தின வசனம் 19ஆம் வசனம், ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை சுகமே போக விடுவானோ, இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராகன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறான். நீ ராஜாவா மாறுவ நிச்சயம், எனக்கு தெரியும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார். பாருங்க, யாக்கோபு ஏசா, தாவீது சவுல் வாழ்க்கையில பாருங்க, யார் நன்மையை தேடினா? கர்த்தரை அறிந்த யாக்கோபு தான் நன்மையை தேடினான். கர்த்தரை அறிந்த தாவீது தான் நன்மை தேடினான். கர்த்தரை அறிந்த ஆசா தான் நன்மையை தேடினான். இன்றைக்கு கர்த்தரை அறிந்த உங்களை பார்த்து தான் கர்த்தர் பேசுகிறார். நீங்க நன்மையை தேடுங்கள், உங்கள் எல்லைகளை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். நீங்க நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை, நீங்க நன்மை செய்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம், நீங்க நன்மை செய்தால் உங்களுடைய குடும்பங்கள் தழைக்கும், நீங்க நன்மை செய்தால் உயர்த்தப்படுவீங்க, கனப்படுத்தப்படுவீங்க. நல்லது, நான் நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை விட மாட்டார். நன்மை செய்வதனால் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் இந்த நாள் செய்தியோடு முடிக்க விரும்புகிறேன். நன்மை செய்தால் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நன்மை செய்யும் போது முதலாவது நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். இரண்டாவது நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். பகைத்தவர்களுக்கு நன்மை செய்யும் போது பகைத்தவருடைய வாயிலிருந்தே நல்ல வார்த்தைகளை, வாழ்த்துதலை பெறுகிறதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, ஒரு நாள் வரும், எக்காளம் தொனிக்கும், கர்த்தருடைய நாள் வரும். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம், இந்த வேதத்தின் இந்த 3 நாளுடைய செய்தியின் முக்கிய வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்கிறவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். நீங்க இங்க நன்மை செஞ்சீங்கன்னா உயிர்த்தெழுதல்ல பங்கு உண்டு, எழுந்திருக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். நாம் நன்மை செய்வோம். இந்த பண்டிகை காலங்களில் நாம் எப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்கிறோம், எப்படிப்பட்டவர்களுக்கு நாம் நன்மை செய்ய விரும்புகிறோம்? இன்றைக்கு கேளுங்க, ஆண்டவரே பகைத்தவர்களுக்கு நன்மை செய்யுங்க. சிலர் என் சத்தத்தை கேட்கிற நீங்கள் சகோதரர்களோடு கூட வழக்கு இருக்கலாம், சில நெருக்கங்கள் இருக்கலாம், சில வீட்டில் சில போராட்டங்கள் இருக்கலாம், நெருக்கமான உறவுகளில் சில பிளவுகள் இருக்கலாம். அவர்களுக்கு நன்மை செய்யும்படி என் கைகளை பலப்படுத்தும் ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. நீங்க கேட்டு உங்களை தாழ்த்துங்க. மீகால வாசித்தமே, மனுஷனே நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை உனக்கு எதிர்பார்க்கிறார்? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடந்தான் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு தாழ்த்துவோம் தேவ சமூகத்திலே. ஆண்டவரை நியாயம் செய்யும்படி, இரக்கம் செய்யும்படி, இரக்கத்தை சிநேகிக்க, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. கேளுங்க, கேளுங்க.
கேளுங்க. நன்மை செய்தால் மேன்மை. காயினுக்கு அந்த மேன்மை கிடைக்காமல் போனது காரணம் பழி வாங்கி விட்டான், எரிச்சலாக இருந்தான். ஆனால் ஒரு யாக்கோபு அந்த மேன்மையை கண்டடைந்தான். ஒரு தாவீது அந்த மேன்மையை கண்டடைந்தான். நன்மை செய்வதற்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்க. நன்மை செய்வதற்கு முன்பாக உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. ஆசா சுத்திகரித்துக் கொண்டான் அல்லவா? சுத்திகரித்துக் கொள்ளுங்க. நம் வாசித்தமே, சுத்திகரித்துக் கொள்ளுங்க. தீய பழக்கங்கள்ல இருந்து, தீதான காரியங்கள்ல இருந்து, கர்த்தர் அருவருக்கிற விக்கிரக காரியங்கள்ல இருந்து உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. நியாய பிரமாணத்துக்காக, கர்த்தருடைய கட்டளைகளுக்காக, கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக, இந்த வேத வசனங்களுக்காக உங்களை முக்கியத்துவப்படுத்துவதற்கு நீங்கள் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளும் போது நன்மை உண்டாகும். உங்க வாழ்க்கை செழிக்கும். ஒருவேளை சில நன்மைக்காக நீங்க காத்திருக்கலாம். எனக்கு வீடு இல்லையே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, என் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் கைக்கூடி வரமாட்டேங்கன்னு சொல்லி ஒரு சில நன்மைக்கு காத்திருக்கலாம். இன்னைக்கு கேளுங்க, நான் என்னை பகைத்த எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எனக்கு துரோகம் பண்ணி நான் அத்தனை பேரையும் நான் மனசார மன்னிக்கிறேன். கேளுங்க, உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார், மேன்மைப்படுத்துவார். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, மேன்மைப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து துரோகிகளுக்கும் நன்றி அறிதல் இல்லாதவர்களுக்கும் நன்மை செய்தார். நாம் நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி தேவ சமூகத்தில் பயபக்தியோடு கூட கண்களை மூடுவோமா? கண்களை மூடுவோமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். 3 நாட்களாக நாங்கள் நன்மையை குறித்து தியானித்து வந்த ஆண்டவரே, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, அந்த மேன்மையான அனுபவங்கள் உயிர்த்தெழுதல்ல பங்குண்டு என்று சொல்லி நாங்கள் வாசித்தோமே யோவான் 5ஆம் அதிகாரத்திலே. இந்த நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் வாழ்க்கை மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறதாகவே இருக்கட்டும். உம்மை குறித்து நாங்கள் வாசிக்கிறோமே, தேவன் உம்மோடு இருந்தபடினால் நன்மை செய்கிறவர்களாகவே நீர் சுற்றி திரிந்தீரே ஆண்டவரே. பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுவிக்கிறவர்களாகவே நீர் சுற்றி திரிந்தீரே. நாங்களும் நன்மை செய்து அப்படிப்பட்டவர்களை விடுவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை அர்ப்பணிக்கிறோம், பலப்படுத்த ஆண்டவரே. நன்மை செய்ய எங்களை ஒப்புவிக்கிறோம். பகைக்கிறவர்களுக்கு, துரோகிகளுக்கு, பாவிகளுக்கு, நன்றி அறிதல் இல்லாதவர்களுக்கு நன்மை செய்ய எங்கள் கைகளை பலப்படுத்துங்க ராஜா. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. மனதாரமே நாங்கள் துதிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே, எங்கள் சத்துருக்களை, எங்களுக்கு விரோதமாய் இச்சகம் பேசினவர்களை, எங்களை பகைத்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் மகிமை அடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.